ஐயா அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா. இன்று நம்மளுடன் ஐயா குருசாமி சித்தர் மாணிக்கம் சிவமாணிக்க ஐயா அவர்கள் வாழப்பாடியிலிருந்து நமது திருமஞ்சன கோபுரம் அருகில் வந்து நம்மளுடன் இணைந்து நமக்கு ஆசி வழங்கினார்கள்.
சிவமாணிக்கம் வாழப்பாடி.
அவருடைய வாழ்த்துக்களை நமது பெண் டிவியும் உலக மக்கள் அனைவருக்கும் எடுத்துச் செல்கிறோம். ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாயா. அதாவது ஐயா, வெளிநாட்டுல இருந்து நிறைய பேர் வராங்க, ஆந்திரா கர்நாடகா நிறைய பேர் வராங்க. நம்ம தமிழ் மக்கள் வர மாட்டேங்கிறாங்க. இந்த அண்ணாமலை அறியாதீங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. தயவுசெய்து நம்ம திருவண்ணாமலைக்கு வந்து இன்னும் மேலும் மேலும் புகழ் சேரணும். எல்லாம் ஆந்திரா கர்நாடகா இவங்க தான். ஆனா வெளிநாட்டுக்காரங்க எவ்வளவு பேர் வராங்க. நம்ம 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 தமிழ்நாடு இவ்வத்துக்குள்ள இருக்குது, யாரும் வரமாட்டேங்கிறீங்க. நான் ஏன் சொல்றேன்னாக்கா, ராத்திரி கிரிவல பாதையில எல்லாத்துக்கும் விபூதி வச்சு விடுறேன். எங்க பாரு எல்லாம் கன்னடத்துல பேசுறாங்க, ஆந்திராவில பேசுறாங்க, எனக்கு ஒன்னும் புரியல. அதனாலதான் நான் இந்த செய்தியை சொல்றேன். சும்மா சும்மா ஐயா எதவே சொல்றாங்க, யாரும் தவறா எடுத்துக்காதீங்க.
அத்துடன் எல்லாரும் தயவு செய்து லைனில் வந்து அவருடைய அருளை பெறுமாறு வேண்டுகிறோம். கும்பலா வராதீங்க, அவரை நசுக்காதீங்க. அவர் நம்மளை போன்று சாதாரண ஒருவர் தான். ஆனால் அவரிடம் உள்ள பக்தி பவர் தனியாக உள்ளது. ஆனால் அவரை நசுக்கக்கூடாது, தொடக்கூடாது. இது எங்களுடைய உலக மக்களின் வேண்டுதல்.
ஓம் நமச்சிவாயா. நீங்க கேளுங்க.
ஐயா, எந்த ஊர்ல இருந்து ஐயா வாரீங்க? பேர் என்ன ஐயா? எத்தனை வருஷமா நீங்க?
என் பேரு சிவமாணிக்கம் ஐயா. எனக்கு வந்து சொந்த ஊர் வந்து சேலம் மாவட்டம் வாழப்பாடி தான் என்னுடைய சொந்த ஊரு. ரெண்டாவது, இந்த கமெண்ட்ல வந்து எனக்கு நிறைய பேர் திட்டுறாங்க. நான் பேசுறது பிடிக்கலையா ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. தயவு செய்து அம்மாலையும் பொண்டாட்டியும் அக்கா தங்கச்சிலாம் இழுத்து தயவு செய்து கமெண்ட்ல எனக்கு திட்டாதீங்க. நிறைய பேர் திட்டுறீங்க. அப்படி நான் என்ன பாவம் செஞ்சுட்டேன்? அண்ணாமலையாருடைய புகழ் பாடுறேன், அவ்வளவுதான். புரியுதுங்களா? என்னை திட்டுறது என்ன திட்டல, அண்ணாமலையார் தான் திட்டுறீங்க, அண்ணாமலை அம்மா தான் திட்டுறீங்க. தயவு செய்து இந்த கமெண்ட்ல யாரும் என்னை திட்டாதீங்க, தயவு செய்து. ஓம் நம.
ஐயா, இந்த ருத்ராட்சா போட்டிருக்கிறதே ரொம்ப பாரமா இருக்கு. நீங்க இவ்வளவு போட்டிருக்கிறீங்களே, உங்களுக்கு பாரமா இருக்கா?
இருங்க, கேளுங்க.
உங்களுக்கு இந்த ருத்ராட்சா போட்டிருக்கிறது பாரமா இருக்கா?
இல்லைங்க, இது வந்து ஃபர்ஸ்ட்ல வந்து 19 கிலோ போட்டிருந்தேன். இப்போ வந்து 28 கிலோ போட்டிருக்கிறேன்.
ஓம் நமச்சிவாய்.
இன்னும் ஒரு 50 கிலோ போடணும்னு எனக்கு ஆசை. அது வந்து அண்ணாமலை நெறிய வச்சு வைப்பார். ரெண்டாவது, எல்லாரும் கேக்குறாங்க இது வெயிட்டா இல்லையா அப்படின்ட்டு. வெயிட்லாம் எனக்கு இல்லை சாமி. எங்க அப்பா அண்ணாமலையாரும் அண்ணாமலை அம்மாவும் நந்திகேஸ்வரன் தான் இதெல்லாம் சுமக்கிறாங்க. அவங்களோட அருள்ல நான் வந்து இதை சுமந்துக்கிட்டு போயிட்டு இருக்கேன் சாமி. தப்பா இருக்கு. எனக்கு வெயிட்லாம் ஒண்ணும் கிடையாது. 28 கிலோ நீங்க அப்படியே சாதாரண தூக்கிட முடியுமா? முடியாது. அவருடைய சக்தி, அவர்கிட்ட நான் நேர்மையா இருக்கிறேன். எனக்கு எல்லாம் அவர் கொடுக்குறாரு, எல்லாம் பண்றாரு சாமி. அதனால வெயிட்லாம் ஒண்ணும் இல்லை, எல்லாம் அண்ணாமலையார் தான். ஓம் நமச்சிவாயா.
ஐயா, மக்களுக்காக நீங்க சென்னை ஒரு வாட்டி வரணும். வந்து மக்களை கொஞ்சம் தரிசனம் கொடுக்கணும். ரொம்ப பேர் நடக்க முடியாதவங்க, வர முடியாதவங்க, மனநோயாளியெல்லாம் இருக்காங்க ஐயா. இது கொஞ்சம் அருள் புரியுங்க ஐயா. நான் நீங்க நம்பர் கொடுத்துறேன், போன் பண்ணுங்க.
அதாவது இந்த மாதிரி இருக்கிறவங்களா நீங்க அங்கங்க இருந்துகிட்டு அண்ணாமலையாரே எனக்கு இப்படி இருக்குது, என்னால் அங்கே வர முடியல. அண்ணாமலை இறங்கும் போது உடம்பெல்லாம் சிலுக்குது. இங்க பாருங்க, அண்ணாமலையாரே என்னால் வர முடியல, அங்கிருந்தே எனக்கு அருள் புரி அப்பா அப்படின்னு கேளுங்க. என் உடம்பெல்லாம் சிலுக்குது. கண்டிப்பா உங்களுக்கு அண்ணாமலையார் காட்சி கொடுப்பார், உங்களுக்கு நல்லதே செய்வார். இங்க இருக்கிறது வந்து திருவண்ணாமலை இருந்து சாதாரண சக்தியா நினைச்சுக்காதீங்க, மிகப்பெரிய சக்தி. நீங்க எது கேட்டாலும் கொடுப்பாரு. கருணை உள்ளம் கொண்ட தெய்வம் அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மாவும். நீங்க அங்கிருந்தே கேளுங்க, எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஓம் நமச்சிவாய. தயவு செய்து எல்லா மக்களுக்கும் சொல்லிக்கிறேன், அமைதியான முறையில கடைபிடிங்க. அப்படியே அமைதியா அருணாச்சலா அருணாச்சலான்ட்டே போங்க, உங்க பின்னாடியே வருவார் அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மாவும். அதனால எல்லாரும் சுத்தமா வச்சிருங்க இந்த கோயிலை. உங்க வீட்டுல போய் இந்த மாதிரிலாம் அசுத்தம் பண்ணுவீங்களா? அது போல இது ஒரு புனிதமான இடம். காலங்காலமா எந்த சாமி கட்டினாங்களோ அவங்க நல்லா இருக்கணும். காலங்காலமா புனிதமான இடம் இந்த அண்ணாமலையார் கோயில். யாரும் அசிங்கப்படுத்தாதீங்க, தயவு செய்து வந்து கடைபிடிங்க. ஓம் நமச்சிவாயா. அப்படி எல்லாம் அசிங்கப்படுத்துறீங்க. நிறைய பேர்த்துக்கு அண்ணாமலையாரை பத்தி தெரியவே இல்லை. நிறைய பேர்த்துக்கு அமைதியான முறையில போங்க. எல்லாரும் செல்போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க. அருணாச்சலா அருணாச்சலா அருணாச்சலான்னுட்டே போங்க. இப்ப கிரிவலங்கிறது எதுக்கு வரீங்க? நம்ம குடும்பத்துல ஒரு கஷ்டம், ஒரு பிரச்சனை, ஒரு நோய் நொடி இல்லாத இருக்குங்கிறது வரோம். அதனால அந்த பாட்டு கேட்காதீங்க, பொண்ணுங்க மேல கையை போட்டுக்கிட்டு போகாதீங்க. நான் வந்து இந்த நைட்டெல்லாம் பாக்குறேன், கிரிவல பாதையில அப்படி கூத்து கொம்மாலம் அடிச்சுக்கிட்டுலாம் போறீங்க. அந்த மாதிரிலாம் போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன செய்தி சொல்றேன், எதிராக கோத்து விட்டுங்க, ஜாயின் பண்ணிருக்கேன். ஓம் நமச்சிவாயா. நான் வந்து யூடியூப்ல வரேன், ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாவில் எல்லாம் வரேன். மில்லியன் கணக்கில் எல்லா பேரும் பார்த்துட்டீங்க. அதாவது நான் வந்து கிரிவலம் வந்து ஒரு இடத்துல உட்காந்து எல்லாத்துக்கும் விபூதி வச்சு விட்றேன். எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும், யூடியூப்ல ஐயா வராரு, அவர்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கணும், எல்லா மக்களுக்கும் ஒரு ஆசை இருக்குன்னு நான் இல்லைன்னு சொல்ல. ரெண்டாவது, நான் எத்தனையோ தரம் யூடியூப்ல போட்டேன். இந்த அண்ணாமலையாரை பத்தி யாருக்கும் தெரியாதுன்னு இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. ரெண்டாவது, கையை கோத்துக்கிட்டு போறீங்க, பாட்டு கேட்டுக்கிட்டு போறீங்க. இதெல்லாம் கூடாது சாமி. அமைதியான முறையில கிரிவலம் சுத்துங்க, அப்பதான் நீங்க வந்த கிரிவலத்துக்கு பலன் கிடைக்கும். புரியுதுங்களா? நம்ம பாரு ஏதோ ரோட்ல ஓஹோ ஆஹோன்னு பாடிட்டு போறலாம். இது வந்து அப்படியாப்பட்ட தலம் கிடையாது, புனிதமான இடம் இது. இது வந்து ஒரு சன்னதி. பல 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 மகான்கள் எல்லாம் நடந்து போன இடம் இது. வராங்க, வந்து பாருங்க, எவ்வளவு வெள்ளைக்காரங்க வராங்கன்னு வந்து பாருங்க. நம்ம அண்ணாமலையார் புகழ் ஓங்கட்டும், ஓஹோன்னு ஓங்கட்டும், புகழ் ஓங்கட்டும். தயவு செய்து நம்ம தமிழ் மக்கள்லாம் நம்ம திருவண்ணாமலைக்கு ஒரு ட்ரிப்பாவது வந்துட்டு போங்க. ஓம் நமச்சிவாயா.
திருப்பதியெல்லாம் பின்னுக்கு தள்ள போகுது. என்ன தள்ள போகுது? இப்பவே தள்ளிடுச்சு பாருங்க. 7 மணி நேரம் காத்திருக்கிறாங்க மக்கள் எல்லாம். போய் பாருங்க, என்ன லைனு, என்ன கூட்டம் தான். திருவண்ணாமலை வந்து வருங்காலத்துல ஓஹோன்னு ஜொலிக்க போகுது. தினசரி இங்க பௌர்ணமி ஆக போகுது. அது கூடிய சீக்கிரத்தில் நடக்கும். திருப்பதியில பின்னுக்கு தள்ளி திருவண்ணாமலை முன்னுக்கு வரப்போகுது. கூடிய சீக்கிரத்தில் நடக்கும். தயவு செய்து நம்ம தமிழர்கள் எல்லாம் நம்ம திருவண்ணாமலைக்கு வாங்க. எல்லாம் வெளி மாநிலம் தான். வெளிநாடு எங்க இருக்குது? கர்நாடகா தான். எல்லாம் தெலுங்குல பேசுறாங்க, கன்னடத்துல பேசுறாங்க. எனக்கு புரிய மாட்டேங்குது. ஹிந்தி எனக்கு தெரியும். அதனால இந்த அண்ணாமலையோட ருசி வந்து ருசிச்சு பாருங்க. திருவண்ணாமலைக்கு வாங்க. நிறைய பேரு இந்த திருவண்ணாமலையை பத்தி தெரியாதவே இருக்கிறீங்க. இந்த திருவண்ணாமலைங்கிறது சாதாரண சக்தி அல்ல, மிகப்பெரிய சக்தி. ஒரு தரம் வந்து பாருங்க. ஒரே ஒரு தரம் திருவண்ணாமலைக்கு வராதீங்களா? நம்ம தமிழ் மக்கள் வந்து பாருறாங்க. மகாராஷ்டிரா இன்னும் எங்கெங்கேயோ இருந்தெல்லாம் வர்றாங்க. இங்க இருக்கிற நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களை ஏன் அந்த திருவண்ணாமலைக்கு வரமாட்டேங்கிறீங்க? நான் ஏன் சொல்றேன்னாக்க, நைட்டு விடிய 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 கிரிவல பாதையில எல்லாத்துக்கும் விபூதி வச்சுக்கிட்டு ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பார்க்கிற தலைகள் எல்லாம் ஆந்திரா கர்நாடகா தான். இந்த தமிழ் முகமே அதிகம் இல்லை. என்ன இந்த அடியார அதுவே பேசுறான்னு நினைக்காதீங்க. ஏன் சொல்றேன்னாக்க, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ் மக்கள் ஏன் திருவண்ணாமலைக்கு வரமாட்டேங்கிறீங்க? ராத்திரி விபூதி வச்சு ஓம் நமச்சிவாயா. மறுபடியும் மறுபடியும் நான் சொல்லிக்கிறேன், இந்த கிரிவலம் வர பக்தர்களுக்கு நிறைய பேரு நிறைய தவறுகள் செய்றீங்க. என்ன பண்றீங்க? இந்த சாப்பிடுற சாப்பாட்டை வாங்கி சாப்பிட்டு அப்படியே வீதியிலே போட்டுறீங்க. கண்ட கண்ட இடத்துல எச்சி துப்புறீங்க. அப்புறம் கண்ட கண்ட இடத்துல ஒண்ணு சிறுநீர் கழிக்கிறீங்க. வாடையா அடிக்குது. கிரிவல பாதையெல்லாம் வாடையா அடிக்குது. ஏன் இந்த மாதிரிலாம் பண்றீங்க? எல்லாம் சுத்தபத்தமா வச்சிருக்க உதவுங்க, எல்லாரும் உதவுங்க. ரெண்டாவது, எல்லாம் நடந்து போய்கிட்டே இருக்கிறீங்க, பின்னாடியே எச்சி துப்புறீங்க. அதை மெரிச்சுக்கிட்டு கோயிலுக்குள்ளே போறாங்க. எல்லாத்துக்கும் வச்சு விடுவேன். நைட்லாம் பாருங்க, அப்படியே என்னை போட்டு அழுத்தி, என் வண்டியை போட்டு அழுத்தி பாருங்க, கண்ணாடி பாருங்க, கண்ணாடிலாம் உடஞ்சி கிடக்குதாங்க பாருங்க ஐயா. இந்த இதான் கண்ணாடியெல்லாம் உடச்சிட்டாங்க. அதனால புரிதலோட எல்லாரும் வரிசையா வந்தீங்களா நான் எல்லாத்துக்கும் விபூதி வச்சு விடுவேன். அண்ணாமலையார் கருணையா என்னன்னு தெரியல. நான் அந்த இடத்துல ஒரு 6 அடியார்களை வந்து என்ன அப்படியே சங்கிலி கோத்து வெளியே கொண்டு வராங்களோ அந்த மாதிரி கொண்டு வந்து யமலிங்கத்துக்கிட்ட விட்டாங்க என்ன. அதனால நான் என்ன சொல்றேன்னாக்க, என்னை போட்டு நசுக்காதீங்க, நான் எல்லாத்துக்கும் விபூதி வைக்கணும். தயவு செய்து வரிசையில வந்தீங்களாங்க எல்லாத்துக்கும் வச்சு விடுங்க சாமி. நானும் மனசந்தான், சரிங்களா? எல்லாரும் வரிசையில வாங்க, நான் எல்லாத்துக்கும் வச்சு விடுறேன். சினிமா கோட்டையால கூட்டமா வந்து குமியறீங்களா, அந்த மாதிரிலாம் இங்க வந்து குமியாதீங்க சாமி. எல்லாத்துக்கும் நான் விபூதி வச்சு விடுறேன், வரிசையா வாங்க தயவு செய்து. எல்லாத்துக்கும் வேண்டுகோள் வைக்கிறேன். ஓம் நமச்சிவாயா.